நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் அத்திப்பட்டு ஊராட்சியில் மழைநீர் வெளியேறும் வகையில் மழைநீர் வடிகால்வாய் பணிகளை செய்து தர பொதுமக்கள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி மீஞ்சூர் ஒன்றியம் அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சிக்குட்பட்ட அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் MDG Kathirvel முன்னிலை வகித்தார். ஊராட்சி செயலாளர் ஆனந்தன் வரவேற்பு அளித்து தீர்மானங்களை வாசித்தார். அத்திப்பட்டு அம்பேத்கர் லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் தண்ணீர் நிற்காமல் இருக்க NDR Zuari நிறுவனத்திடம் பாக்ஸ் கல்வெட்டு அமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை வைப்பது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. KBL நிறுவனத்தின் மூலம் 3 லட்சம் லிட்டர் தண்ணீர் கொடுக்க முன் வந்ததை ஒட்டி காமராஜர் துறைமுகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. IPPL நிறுவனத்தின் மூலம் வன்னிப்பாக்கத்திலிருந்து சங்கர் நகர் பகுதிக்கு புதிய தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி கட்டி கொடுப்பதற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. 15வது மானியக்குழு மூலம் மீஞ்சூர் அடுத்த மடியூரில் இருந்து அத்திப்பட்டு மேற்கு பகுதிக்கு புதிய பைப்லைன் அமைத்து குடிநீர் வழங்கியதற்கு பொதுமக்கள், தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. அத்திப்பட்டு ஊராட்சியில் 30 வருட காலமாக வசித்து வரும் குடும்பங்களுக்கு பட்டா இல்லாதவர்களுக்கு கணக்கு எடுத்து அரசு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்திப்பட்டு புதுநகர் மேற்கு பகுதியில் மின் பற்றாக்குறை சரி செய்ய 2 இடங்களில் புதிய டிரான்ஸ்பார்ம் அமைக்க கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு லோன் வழங்குதல் உள்ளிட்டவை குறித்தும் கிராம சபை கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் மீஞ்சூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் அத்திப்பட்டு ஜி ரவி, மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் குமார், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் சந்தியா மூவேந்தன், கோமதி நாயகம், அஸ்வினி தேவதாஸ், துளசிபாய் சுந்தரம், பரிமளா கஜேந்திரன், சங்கர், தீபன் சக்கரவர்த்தி, விஜயா சிவகுமார், நிவேதா பிரகாஷ், சுமதி சங்கர், அருண் ஜோதி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சரி, அடுத்தது
ரோடு கூட போடலையா சார் அந்த இடத்துல?
இல்ல, அதுதான் இப்ப படிச்சேன், எல்லாத்துக்கும் ரோடு போட போறோம்னு சொல்லிட்டு படிச்சேன்.
சிவநகர்ல
எல்லாம் எல்லா நகர், எல்லா நகர். அடுத்ததுமா வேற 3 ரோடு. வேற யாராச்சும் குறைகளை சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க.
சர்ச்சு பக்கம் இருக்குங்களா? அந்த சைடு கரண்ட் லைட்டிங்கே இல்லை எங்க தெருவுல.
சரிங்கம்மா.
சுத்தமா அந்த லைட் இல்ல, தண்ணி.
ரோடு போட்டது மட்டும் ஏன் சொல்ல மாட்டீங்க?
ரோடு போட்டிருக்கீங்க.
நன்றியும் அதான் சொல்ல வரவும் அதாவது குறையும் சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ரோடே இல்லாம இருந்தது. தலைவர் எத்தனை வாட்டி பார்த்துட்டு உங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தாரு?
நாங்க தலைவர் நீங்க உங்ககிட்டயே.
கண்டிப்பா கண்டிப்பா நாளைக்கு மறுநாள் உங்களுக்கு அங்க லைட் எரியுமா எல்லாத்தையும் வச்சு. ஓகே, நன்றி. அடுத்தது சொல்ல மாட்டீங்களே, குறைய மட்டும் சொல்றீங்களே. அடுத்தது யாருன்னா பேசுறீங்களாமா? இங்க கொடுமா, இங்க கொடுமா, இங்க வாப்பா, பேசு பேசு பேசு. சரி, ஓகே. அம்மா, நம்மளுக்கு வந்த ஜோனல் ஆபீசர் பேசுவாங்கம்மா.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ வந்து திட்டங்கள் என்னென்ன செயல்படுத்தப்பட்டது, என்னென்ன
எங்களுக்கு உடனடியாக வந்து பண வர்த்தனை செய்யறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கூடிய சீக்கிரம் வரக்கூடிய சிஎஸ்ஆர் நிதிகள்லாம் வந்து அத்திப்பட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி தண்ணி பற்றாக்குறையா இருக்குது, தண்ணி கொண்டு வந்துட்டோம். அடிஷ்னலாக இன்னொரு லைன் கொண்டு வந்தாலும் நல்லா இருக்கும். இப்போ காமராஜ் துறைமுகத்து மூலியமா தண்ணி கொண்டு வந்துடும். அது குறைஞ்சபட்சம் வந்து சீக்கிரத்தில் வந்துச்சுன்னா விரைவுபடுத்தினா துரிதப்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். 28வது சுதந்திர தின நல்வாழ்த்து. பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் வந்து கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியும். 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு 4 மாதம் தான் நான் சேர்மனாக இருப்பேன், தலைவராக இருப்பேன். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வரும். நீங்கள்லாம் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க தான் வந்து பொறுப்புக்கு வருவாங்க. கரெக்டுங்களா? ஏன்னா இது வந்து
எங்களுக்கு உடனடியாக வந்து பண வர்த்தனை செய்யறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கூடிய சீக்கிரம் வரக்கூடிய சிஎஸ்ஆர் நிதிகள்லாம் வந்து அத்திப்பட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.